என்னோட பேர் தேவிகா. நான் கவுந்தப்பாடியில் தான் இருக்கேன். என்னோட வயசு இருபத்தி ஒன்று. ராகுல் வந்து என்னோட Instagram ஃப்ரெண்டு. அது மூலிமா பேசி பழகி கல்யாணன்ற ஒரு விஷயத்தை எடுத்து கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் கோயிலில் தான் மேரேஜ் பண்ணணும். மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனதுங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். பேசி அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த பொண்ணு பேர் பிரீத்தி, கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஆறு மாதம் அந்த பொ- அவங்க கூட பொழைச்சிருக்காங்க. எல்லாமே தெரியும், அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு வருஷம் மாமியார் வீட்டில் தான் இருந்தோம், நல்லா வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் தனி குடித்தனம் போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாமியாரும் ஒரு சொன் ஒன்று சொன்னாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரும் அவருக்கு வந்து கடவுள் பக்தி அதிகம், கருப்பசாமி கோயிலில் போய் கேட்டு அவரும் வந்து சரி போகலான்னு சொல்லி போனால் நல்லா இருக்கும் பட வாய்ப்பு வரும்னு சொன்னதுனால அவங்களும் போகலான்னு சொல்லி போயிருந்தோம். போன வீடு தான் வளையக்கார வீதி, ஈரோடு வளையக்கார வீதிக்கு தான் கூட்டி போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் அவருக்கு பைக்குனாலும் ரொம்ப இஷ்டம், படம் மூவினாலும் ரொம்ப இஷ்டம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ஒரு ப ஒரு ப்ரோக்ராம்க்காக கள்ளக்குறிச்சி திருப்பாச்சியூர் போயிருந்தார். அங்கே போய் பத்து நாள் ஸ்டே ஆகியிருந்தார். அது அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ உடம்பு சரி அம்மா ஃபோன் பண்ணி அவர்கிட்டையும் கேட்டுட்டு அவர் வந்து சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கேட்டால் வந்தார். வந்துட்டு கால் பண்ணார், நான் இங்கே வந்துட்டேம்மா வீட்டுக்கு. சரி சாமி நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அடுத்த நாள் நாங்கள் முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு நான் கயிறுலாம் கட்டிட்டு சரி நான் அம்மா வீட்டுக்கு போகிற சாமின்னு சொல்லி வந்து இருக்கையில தான் என்னை பார்க்குறேன்ட்டு ஸ்பீடாக வந்துருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லவும் ஸ்பீடாக பார்க்கறதுக்கு வந்த மனுஷன் இப்படி ஆயிடுச்சு. அதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் என் வீ அவங்க மாமி எங்கள் மாமியார் வீட்டில் வந்து என்னை முழுசாக ஒதுக்கிட்டாங்க. எல்லாமே நீ தான் பண்ண, எல்லாமே எல்லா பிரச்சனையும் உன்னால தான் அப்படின்னு. இதுக்கு எனக்கும் என்னன்னே தெரியல. நானும் தான் வேதனைப்பட்டிருக்கேன், நானும் தான் என் புருஷனை இழந்து உட்காந்துருக்கேன். க ராகுலோட மனைவின்னு எதுலையுமே எனக்கு ஒரு ஆதரவு இல்லாம என்னை ஒதுக்கிட்டாங்க, முழுசா ஒதுக்கிட்டாங்க. சடங்கு கூட பண்ண விடாம என்னை எதுவும் என்னை அவங்க அவங்கள கண்ணுல எடுத்துக்கல. என்னைய அந்த அளவுக்கு என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க. எனக்கு சடங்கு பண்ண கிடையாது, ஆனா பையனோட ப்ரூஃப் வேணும், அது வேணும் இது வேணும்னு கேட்கறாங்க. நான் வேணும், என் மருமகன் என் பிள்ளையா இரு காலத்துக்கு என் கூட இரு, என் பையனோட சார்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. வரேன்னு சொன்னா வேண்டான்னு ஒதுக்குறாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. எனக்கு இதுக்கு ஏதோ ஒரு முடிவாவது வேணும். ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் வேணும், நகை வேணும், வண்டி வேணும், பையனோட அது வேணும் இது வேணும்னு கேட்கறாங்களே தவிர என்னை எது என் நான் வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் வரேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்றாங்க. இன்னைக்கு கருப்பு நான் வந்து நிக்கிறனாலும் வேண்டான்றாங்க. நீ எதுக்கு வர, வேணாம். எங்க மாமனார் நல்ல மனுஷன், அவரே என்னை வர வேணாம்னு சொல்றாரு. எதுக்காக, என்ன காரணம்? என்னை எதுலையுமே காமிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஏதோ ஒரு முடிவு சொல்லுங்க. நீங்க இப்போ ஒன்பது லட்சம் பேர் இருக்கீங்க, எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட். ராகுல் பொண்டாட்டி, ராகுல் ஒய்ஃப் இவ்வளவு துக்கத்துல இருக்காங்க, அவங்க யாராச்சும் பார்த்து பேசுங்க, அவங்களுக்கு முடிவு வேணும்னு கேட்டீங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதெல்லாம் எனக்கு என்ன முடிவுன்றதே எனக்கு தெரியும். என் வாழ்க்கையுமே உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா என் புருஷன் விட்டு போயிட்டாரு, போனவர்கிட்ட நான் போய் புலம்பவா முடியும்? அவங்க சடங்கு சம்பிரதாயம் கூட அவங்க முறைப்படி பண்ணாங்களே தவிர என் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. என்கிட்ட கேட்டு வேற பக்கம் போய் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு இது ஒரு முடிவு வேணும், நீங்க முடிவு சொல்லுங்க எனக்கு.